சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த மூன்று தினங்களா நாம கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய, உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய, முழங்கால்கள் மற்றும் இடுப்பு பகுதியை வலிமைப்படுத்தக்கூடிய நின்ற நிலை ஆசனங்களை செய்முறையா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நாம நான்காம் நிலை பயிற்சி, இதுவும் திரிகோணாசனத்தின் நான்காம் நிலை தான். இந்த நான்காம் நிலை திரிகோணாசனத்தை நீங்க நேரடியா முயற்சி செய்யக்கூடாது. ஏற்கனவே சொல்லி கொடுத்த மூன்று நிலைகளை பயிற்சி செஞ்சதுக்கு அப்புறம் நான்காம் நிலையை நீங்க முயற்சி செய்யணும். இந்த நான்காம் நிலை திரிகோணாசனத்தையும் நீங்க மூன்று முறை செய்யணும். தகுந்த இடைவெளி விட்டு செய்யணும். ஆசனத்தோட இறுதி நிலையில மூன்று முறை நல்லா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். இப்ப நாம நான்காம் நிலை திரிகோணாசனம் செய்முறையை பார்ப்போம். இப்ப நாம நான்காம் நிலை திரிகோணாசனத்தை செய்முறையா பார்க்க போறோம். இந்த நான்காம் நிலை திரிகோணாசனத்தை செய்யறதுக்கு முன்னால முதல் மூன்று நிலை திரிகோணாசனத்தையும் ஒரு முறை செய்முறையா பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான்காம் நிலை பயிற்சியை தொடர்வோம். காலை நல்லா அகட்டி நின்னுக்கணும். முன்னால குனிஞ்ச வலது உள்ளங்கை முன்னால ஊண்டி இருக்கணும். ஒரு முக்கோண அமைப்புல இந்த அமைப்பு வரணும். நல்லா இந்த வலது உள்ளங்கையோட அந்த மூன்றாவது விரல் அதனுடைய நுனியும் ஷோல்டரும் ஒரே நேர்கோட்டுல வரணும். உடம்பை இடது பக்கம் திருப்பி இடது கையை மேல தூக்கிக்கணும். தலையை திருப்பி அந்த இடது கை கட்டை விரலை பார்த்து மூன்று முறை மூச்சு இழுத்து விடணும். மீண்டும் கீழே வந்துக்கணும், தளர்த்திக்கணும், காலை சேர்த்து வச்சுக்கணும். ஒரு சிறிய ஓய்வு. இப்ப இடது கைய முன்னால ஊண்டி உடம்ப வலது பக்கம் திருப்பி வலது கைய மேல தூக்கி மூன்று முறை மூச்சு இழுத்து விட போறோம். அதே மாதிரிதான் முக்கோண அமைப்புல இந்த கைய சென்டரா ஊண்டிக்கிறோம். இந்த முழங்கை நேரம் இருக்கணும், முழங்கால் நேரம் இருக்கணும், மேல இருக்கிற கையும் நேரம் இருக்கணும். இந்த முழங்கையெல்லாம் மடங்க கூடாது. நல்லா தலைய திருப்பி நல்லா அந்த வலது கை கட்டை விரலை பார்க்கணும். மூணு தடவை மூச்சு இழுத்து விடணும்.
தளர்த்தி கொள்ளவும். முதல் நிலை திரிகோணாசனம் நிறைவடைந்தது. இப்ப இரண்டாம் நிலை திரிகோணாசனத்தை ஒரு முறை செய்ய போறோம். இப்ப இந்த கைய ரெண்டு கால்களுக்கு நடுவுல வைக்கணும். அதாவது மூன்று கால்கள் இருக்கிற மாதிரி. இப்பயும் நாம என்ன கவனிக்கணும்னா, இது எல்லாம் ஒரே நேர்கோட்டுல வரணும். இந்த முழங்கை நல்லா வரணும், இந்த முழங்கால் நேர வரணும். தலையை திருப்பி அப்படியே இடது கை கட்டை விரலை பார்த்து மூணு தடவை மூச்சு இழுத்து விடணும். நேரா வந்துடணும். நிமிர்ந்த நிலைக்கு வந்து ஓய்வு எடுக்கணும். இப்ப வலது பக்கம் இடது கையை ஊண்டிக்க போறேன். உடம்ப வலது பக்கம் திருப்பி வலது கை கட்டை விரலை பார்த்து மூணு தடவை மூச்சு இழுத்து விட போறேன். கையை கீழே இறக்கி தளர்த்திக்கணும். இப்ப இரண்டாம் நிலை ஒரு சுற்று முடிச்சிட்டோம். அடுத்து மூன்றாம் நிலை ஒரு சுற்று பண்ண போறோம். காலை அகட்டிக்கிறோம். வலது கையால இடது கணுக்கால கொலுசு போடுற இடத்த பிடிக்கணும். இப்பயும் இந்த ஷோல்டர் இந்த சென்டர்ல இருக்கணும், அது மாதிரி பார்த்துக்கணும். இப்ப உடம்ப திருப்பி நல்லா இடது கை கட்டை விரலை பார்க்கணும். மூணு தடவை மூச்சு இழுத்து விடணும். நேர வந்து தளர்த்திண்டு நிமிர்ந்த நிலைக்கு வரணும். காலை சேர்த்து வச்சுக்கணும். சிறிது நேரம் ஓய்வு, அதாவது ஒரு பத்து வினாடிகள் ஓய்வு. இப்ப வலது பக்கம் இடது கையால வலது கணுக்கால பிடிச்சுக்கிறேன். இந்த இடது ஷோல்டர் நடுவுல இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். உடம்ப வலது பக்கம் திருப்பி வலது கை கட்டை விரலை பார்த்து மூணு தடவை மூச்சு இழுத்து விடணும். நேரா வந்துடணும். நிமிர்ந்த நிலைக்கு வந்து காலை சேர்த்து வச்சு ஒரு பத்து வினாடிகள் ஓய்வு. இப்ப நான்காம் நிலை திரிகோணாசனம் செய்முறை. இதுக்கு இந்த யோகா பிளாக் நீங்க உபயோகப்படுத்தணும் கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் பிளாக் இல்லாம செய்யலாம். காலை அகட்டிக்கிறோம். இந்த பிளாக்க இந்த கால் பாதத்துக்கு வெளியில இப்படி வச்சு இப்படி வச்சுக்கிறோம். இப்ப முன்னால குனிகிறேன். வலது கைய இடது பிளாக் மேல இப்படி வைக்கிறேன். இப்ப இந்த ஷோல்டர் கொஞ்சம் இப்படி வந்துரும். சென்டரை விட்டு கொஞ்சம் மாறி இப்படி வரும். இப்ப இடது கையை அப்படி மேல கொண்டு போய் மூணு தடவை மூச்சு இழுத்து விடணும்.
நேர வரேன், நிமிர்ந்த நிலைக்கு வரேன். காலை சேர்த்து வச்சு ஒரு பத்து வினாடிகள் ஓய்வு. மீண்டும் காலை அகட்டிக்கிறேன். இப்ப இடது கைய அந்த பிளாக் மேல வச்சுக்கிறேன். நல்லா வலது கைய மேல கொண்டு போய் மூணு தடவை மூச்சு இழுத்து விட போறேன். நேர வரை ஓய்வு எடுத்துக்க போறேன். காலை சேர்த்து வச்சு பத்து வினாடிகள் ஓய்வு. ஒரு சுற்று முடிஞ்சது. இது மாதிரி இன்னும் இரண்டு சுற்று. நான் வந்து ஏழு தடவை மூச்சு இழுத்து விடுவேன். நீங்க முதல்ல மூணு தடவை மூச்சு இழுத்து விட்டா போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிண்டு ஏழு மூச்சு வரைக்கும் அந்த நிலையில நீங்க நிலை நிறுத்தலாம். இப்ப இரண்டாவது சுற்று. வலது கைய இடது பக்கம் கொண்டு போயிட்டு இடது கைய மேல தூக்கி மூன்று முறை மூச்சு இழுத்து விட போறேன். நேர வரை காலை சேர்த்து வச்சு ஓய்வு எடுத்துக்கிறேன். கண்டிப்பா மூச்சு இழுத்து விடணும். ஒன்னு ரெண்டு நம்பர் எண்ணக்கூடாது. மீண்டும் காலை அகட்டிக்கிறேன். இடது கைய வலது பக்கம் கொண்டு போயிட்டு வலது கைய மேல தூக்கி ஏழு மூச்சு. நேர வரை காலை சேர்த்து வச்சு பத்து வினாடிகள் ஓய்வு. மூன்றாவது சுற்று. வலது கைய இடது பக்கம் கொண்டு போயிட்டேன். இடது கைய மேல தூக்கி மூன்று மூச்சு. நேர வரை ஓய்வு எடுத்துக்கிறேன். கால்களை சேர்த்து வச்சு. மீண்டும் மூன்றாவது சுற்று. வலது பக்கம் இடது கைய வலது பக்கம் கொண்டு போயிட்டேன். வலது கைய மேல தூக்கி மூன்று முறை மூச்சு இழுத்து விடணும். நேரம் வந்துடணும். தளர்த்தி கொள்ளவும். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியான பயிற்சிகளை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் அங்கத்தினராக நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் ஆன்லைன் மூலமாக கட்டணம் இல்லாமல் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.